அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருமந்திரம்: நூறும் அறுபதும் ஆறும் வலம் வர, நூறும் அறுபதும் ஆறும் இடம் வர, நூறும் அறுபதும் ஆறும் எதிரிட, நூறும் அறுபது மாறும் புகுவரே. முதல் லைனு நூறு நூறுனா ஐம்பது வினாடி, நூறு மாத்திரைன்னு அளவு, அது வந்து ஐம்பது செகண்ட், ஐம்பது வினாடி. அறுபது அப்படின்னா முப்பது வினாடி, ஆறு அப்படின்னா மூணு வினாடி. வலம் வரனா நம்ம வலது பக்கமாக காற்று இழுக்கிறது, அதே தான் நூறு அறுபது ஆறுனா அதே மாதிரி இடம் வரனா இடது பக்கமாக மூச்சை வந்து உள்ளே இழுக்கிறது. ஸோ இப்போது அறுபது வினாடி, அது அறுபது முப்பது வினாடி, முப்பது வினாடி மூச்சை இழுத்து நூ ஐம்பது வினாடி மூச்சை அடக்கி வைக்கணும். அடக்கி வச்சுட்டு மூணு வினாடி அப்படியே சுழுமுனையில் ஏற்றுற மாதிரி நம்ம காட்சிப்படுத்துகிறோம். காட்சிப்படுத்தி சகசிராரத்தில் வைக்கிற மாதிரி நம்ம கொண்டு போகிறோம். அறுப முப்பது வினாடி மூச்சை இழுத்து ஐம்பது வினாடி அடக்கி வச்சு மூணு வினாடி சுழுமுனையில் மேலே ஏற்றுற மாதிரி நம்ம காட்சிப்படுத்துகிறோம். இந்த இந்த மாதிரி இடது பக்கம் வலது பக்கம் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் செஞ்சிட்ருக்கோம். செஞ்சுட்டு திருப்பியும் ஐம்பது வினாடி அரை அதை முப்பது வினாடி மேலே கொண்டு போய் சுழுமுனை சகசிராரத்தில் வச்சு ஐம்பது வினாடி உடல் முழுவதும் பரவுற மாதிரி உடல் முழுவதும் பரவுற மாதிரி நம்ம காட்சிப்படுத்துகிறோம். இப்போ உடல் முழுவதும் பத்துற மாதிரி பண்ணும்போது இதே பயிற்சியை இந்த நூறு அறுபது அப்படின்னு மாற்றி மாற்றி பண்ணும்போது நம்மளோட ஆயுள் காலத்தை நீட்டிக்கிட்டே போகலாம், நூறு அறுபதாக மாறும் அப்படின்ற மாதிரி இந்த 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 பயிற்சியை சுழற்சியாக செஞ்சிட்டு இருக்கும்போது ஆயுள் காலத்தை நீட்டிக்கிட்டே போகலாம் அப்படின்றது தான் இந்த திருமந்திரத்தோட விளக்கம். நன்றி.